வணக்கம். நான் பசுமை பாரத மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஆறுமுகராஜ். கடந்த 28/5/2025 தேதி ராணிப்பேட்டை மாவட்டம் கொண்டாம்பாளையம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட ஒரு பகுதியிலே ஒரு பிற்படுத்தப்பட்ட மாணவி கொலை செய்யப்பட்டார். அதுவும் கண்மூடித்தனமான வெட்டுக்காயங்களுடன் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார் என்ற ஒரு விவரம் தமிழ்நாடு முழுமைக்கும் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரியான கொலை குற்றங்கள் இந்த சமூகத்திலே எந்த மாதிரியான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை தமிழக மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக திமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி மீது அவருடைய மனைவி கொடுத்த புகார் சம்பந்தமாக எத்தனை மீடியாக்கள், எத்தனை சமூக வலைத்தளங்களில் வந்து அந்த பெண்ணுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு பெரிய பிரதான எதிர்கட்சிகளே வந்து ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ணாங்க. அதாவது ஒரு கணவன் மனைவிக்குள்ள நடந்த பிரச்சனைக்காக இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள்லாம் பண்ணக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒரு மிக கொடூரமான கொலை மற்றும் இன்னொரு சிறுமி கொலை முயற்சி செய்யப்பட்டிருக்கிறார். இந்த ஒரு விவகாரத்திற்கு எந்த விதமான எதிர்ப்புகளும் எந்த விதமான போராட்டங்களும் நடைபெறவில்லை என்பது எவ்வளவு ஆச்சரியமான ஒரு விஷயம். என்ன காரணம்னா, இவ்வளவு சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டே இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு அமைப்பினர்களும் இந்த விவகாரத்தை ஏன் ஒரு பூதாகாரமா எடுக்க முடியல அப்படிங்கிறது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். என்ன காரணம்னா, அது அந்த கொலை செய்யப்பட்ட சிறுமி அல்லது மாணவி கொலை முயற்சி செய்த ஒரு நபர் கொலைக்கான காரணம் என்னங்கிறத தேடிக்கிட்டு இருக்கிற இப்போ போலீசார். இவ்வளவு விஷயங்கள் நடக்கும்போது ஒரு குறைந்தபட்ச ஒரு அனுதாபத்தை கூட அந்த சிறுமிக்கோ அந்த பெற்றோர்களுக்கோ தெரிவிக்காதது வந்து மிகவும் வருந்தக்கூடிய ஒரு விஷயம். வழக்கு சம்பந்தமான முதல் தகவல் அறிக்கை இதெல்லாம் பார்த்தோம். கொலை வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. கொண்டாம்பாளையம் காவல் நிலையத்தினர் வந்து கொலை முயற்சி வழக்குகளை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த கொலை செய்யப்பட்ட சிறுமிக்கோட தகப்பனார் மிகுந்த மன வருத்தத்தோடு பேசியதை கேட்டோம். அந்த இறந்து போன சிறுமிக்கும் காயம்பட்ட சிறுமிக்கும் இந்த அரசு என்ன செய்ய போகிறது என்பதை இதுவரை ஸோ அரசு தரப்பிலிருந்து எந்த விதமான விளக்கமும் இதுவரை அந்த பாதிக்கப்பட்ட சிறுமிகளுக்கோ எதுவுமே செய்யலை. அதனால பசுமை பாரத மக்கள் கட்சியினுடைய முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், அந்த குடும்பத்திற்கு உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மாவட்ட காவல் நிர்வாகம் செய்து கொடுக்க வேண்டும். தமிழக அரசு கொலை செய்யப்பட்ட சிறுமியினுடைய குடும்பத்திற்கு இழப்பீடாக 25 லட்சம் ரூபாய் இழப்பீடாக முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து அளிக்க வேண்டும் என்றும், காயம்பட்ட சிறுமிக்கு உயர்தர மருத்துவ சிகிச்சை அளிக்கவும் 20 லட்சம் ரூபாய் இழப்பீடு தரவும், அந்த சிறுமி நன்றாக வந்தவுடன் அந்த சிறுமிக்கு 18 வயது கழிந்தவுடன் அரசு வேலை வாய்ப்போடைய ஒரு உத்தரவாதத்தையும் தமிழ்நாடு அரசு செய்து தர வேண்டும் என்று பசுமை பாரத மக்கள் கட்சி கோரிக்கையை முன்வைக்கிறது. இதுவரை இல்லாத காரணத்தால் வரக்கூடிய திங்கட்கிழமை ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி பசுமை பாரத மக்கள் கட்சி அனைத்து சிறுபான்மை சமூகத்தையும் பிற்படுத்தப்பட்டோர் சமூகத்தையும் அழைத்து மிக பிரம்மாண்டமாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்யும் என்பதை தமிழக அரசுக்கு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். தமிழக அரசு குறைஞ்சபட்ச எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அதற்கான உத்தரவை இட வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறேன். பாதிக்கப்பட்ட சிறுமியினுடைய பெற்றோரிடத்தில் பேசும்போது இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் 5 நபர்கள் என்ற ஒரு குறிப்பை முன்வைத்திருக்கிறார். ஆனால் முதல் தகவல் அறிக்கையில பார்க்கும்போது ஒரே ஒரு நபர் அவர்தான் குற்றச்சாட்டப்பட்டவராக இந்த வழக்குல தெரிய வருது. அதனால சட்டத்திற்கு முன் எல்லாரும் சமம். குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன்பு தண்டிக்கப்படக்கூடிய ஒரு விஷயத்தை தமிழ்நாடு அரசு உறுதி செய்ய வேண்டும். ஒரு சிறந்த புலன் விசாரணையை ஏற்படுத்தி இந்த வழக்கிலே சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் உரிய தண்டனை பெற்றுத்தர ஆவணை செய்ய வேண்டும் என்றும், முறையாக அவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என்றும் பசுமை பாரத மக்கள் கட்சி தமிழக அரசுக்கு கோரிக்கையாக முன்வைக்கிறது.